श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश शरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நம சபாய். இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் ஸ்லோகம் நம்பர் 254, 255 and 256 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மூன்று ஸ்லோகங்களானது சிருங்கார பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியில இருந்துருக்க ஸ்லோகங்கள். இப்ப நாம 10வது பத்ததியாக இருக்கக்கூடிய சிருங்கார பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்ததி கீழே இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை ஒவ்வொன்றா பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி நாம கடைசியா பார்த்த அந்த 253வது ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, அவதாத இமாம் சுகானுஷங்க்தம் பதரக்ஷே துவயிரங்கின கதாச்சித் கிமபி ஸ்திதம் அத்விதீய மால்யம் விரளாவஸ்தித மௌத்திகம் ஸ்மராமி. அவதாத இமாம் சுக அனுஷக்தம் பதரக்ஷே துவயிரங்கின கதாச்சித் கிமபி ஸ்திதம் அத்விதீய மால்யம் விரளாவஸ்தித மௌத்திகம் ஸ்மராமி அப்படிங்கிறதான ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னாக்கா, தாத்பரியம் என்ன? பாதுகை எல்லா ஸ்லோகங்களும் பாதுகை நடத்துல தான் சுவாமி சொல்ற மாதிரி இருக்கு. ஏ பாதுகையே, ஒரு காலத்துல பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் இந்த வெளுப்பான வஸ்திரத்தை இந்த குங்குமப்பூ கலந்த ஜலத்துல நினைத்து அப்படியே மேல சாத்திட்டு இருப்பாராம். கொஞ்சமா திருவாபரணம்னு சொல்லக்கூடிய அந்த ஆபரணங்களை கொஞ்சமா சாத்தின்னு இருப்பார். அப்போ ஒரே ஒரு பூமாலையும் சாத்தின்னு இருப்பார். அப்படி சாத்தின்னு இருக்கக்கூடிய அந்த பூமாலையோட அடிப்பகுதியானது அப்படியே உண்மையில பட்டுண்டே இருக்குமா. அதை நான் அழகா நினைச்சு பார்க்கிறேன் அப்படிங்கிறதாக சுவாமி அழகா அந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நாம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். பாருங்க, 254வது ஸ்லோகம். அசகாய கிரகீத ரங்கநாதாம் அவரோதாங்கண சீம்னி பாதுகே த்வாம் சுதிருஷா ஸ்வயம் அர்ச்சயந்தி தூராத் அவதம்சோத்பல வாசிதைரபாங்கைஹி. அசகாய கிரகீத ரங்கநாதாம் அவரோதாங்கணசீம்னி பாதுகே த்வாம் சுதிருஷா ஸ்வயம் அர்ச்சயந்தி தூராத் அவதம்சோத்பல வாசிதைரபாங்கைஹி அப்படிங்கிறது 254வது ஸ்லோகம். இப்போ ஏ பாதுகையே, இப்ப நம்ம பார்த்துன்றது எல்லாமே சிருங்கார பத்ததி. அந்த சிருங்கார சேட்டைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சுவாமி நமக்கு காண்பிச்சு கொடுத்துட்டு இருக்கார். அந்த ரீதியில இந்த ஸ்லோகமும் அமைஞ்சிருக்கு. ஏ பாதுகையே, ஏ பாதுகையே, ஏ பாதுகையே, சுதிருஷா அப்படின்னா யாருனாக்கா ஸ்திரீகள். அவ எங்க இருந்துட்டு இருக்கா? அவரோதாங்கன சிம்னி அப்படின்னா இந்த அந்தப்புறம்னு சொல்லுவா இல்லையா, அந்த அந்தப்புறத்துக்கு என்ன பேரு? அவரோதாங்கன சீம்னின்னு பேரு. இந்த பெண்கள்லாம் சுதிருஷாகனா யாரு? ஸ்திரீகள். அவரோதாங்கன சீம்னி இந்த அந்தப்புறம்னு சொல்லக்கூடிய பிரதேசத்துல இல்லையா, அசகாய வேறு ஒருவரும் இல்லாமல், கிரகீத கிரகீதன அடையப்பட்டிருக்கக்கூடிய ரங்கநாதாம் ரங்கநாதனை உடையதா இருக்கக்கூடிய துவாம் உன்னை, அவதம்ச நாம இந்த காதுக்கு அலங்காரமா இருக்கக்கூடிய உத்பல அப்படின்னாக்கா இந்த கருணைதல் புஷ்பத்தினாலே, உத்பலனா கருணைதல்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புஷ்பம், அந்த புஷ்பத்தை காதுகள் அணிஞ்சிக்கிறதுக்கு உத்பலன்னு பேர். அவதம்ச, அவதம்சனா காதுகளுக்கு ஆபரணமாக அணியக்கூடியது, அலங்காரமா இருக்கக்கூடிய உத்பலனக்கா அந்த கருணைதல் புஷ்பத்தினாலே வாசிதைஹி, வாசித்தைனா அந்த வாசனை உள்ளதாக பண்ணப்பட்டிருக்கக்கூடியது அது. அபாங்கைஹி அது மாத்திரமில்ல, அந்த கடை கண்களாலே ஸ்வயம் தானாகவே தூராத் மிகவும் தூரத்தினாலே என்ன பண்றா? அர்ச்சயந்தி நாம பூஜிக்கிறார்கள். என்ன தாத்பரியம் கருத்துனாக்கா, ஏ பாதுகையே, ரங்கநாதன் என்ன பண்றான்? உன்னை சாத்தி கொண்டு அந்த புறத்தை தனியாக எழுந்திருக்கிறார். அப்போது அந்த அந்தப்புற ஸ்திரீகள் எல்லோரும் என்ன பண்றா? கடைக்கண்களாலே, கடைக்கண்கள்னு சொல்லக்கூடிய அந்த கண்களாலே உன்னை மிகவும் பூஜிக்கிறார்கள். அதாவது உன்னை மிகவும் ஆசையாக பார்க்கிறார்கள். அவ எல்லாம் ரங்கநாதனை பார்க்கலையா, எம்பெருமான் சாத்தின் இருக்கக்கூடிய உன்னை, உன்னைத்தான் அவ பார்த்துட்டு இருக்கா.
அந்தப்புற ஸ்திரீகள் எம்பெருமான் அந்தப்புறத்திற்கு போறார். அப்படி போகக்கூடிய சமயத்துல என்ன பண்றார் அப்படின்னாக்கா உன்னையும் சாற்றி கொண்டு தான் போறார். அப்படி அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்கள்லாம் பார்க்கறாளாம், அவளுடைய கடைக்கண்களால பார்க்கறா. அந்த கடைக்கண்களால பார்க்கறது யாரு அப்படின்னாக்கா எம்பெருமாள் இல்ல, உன்னைத்தான் பார்க்கறா இல்லையா? மிகவும் ஆசையாக பார்க்கிறார்கள் இல்லையா? அசகாய கிரகீத ரங்கநாதாம் அவரோதாங்கன சீம்னி பாதுகே துவாம், துவாம் ஏ பாதுகே துவாம் உன்னைத்தான் அவ என்ன பண்றா, தூராத் தூரத்தில் இருந்த போதும் ஸ்வயம் அர்ச்சயந்தி, அவ உன்னைத்தான் பூஜிக்கிறாமா அப்படிங்கிறதாக இங்க காண்பிச்சு கொடுத்து பாதுகையினுடைய மேன்மையை காண்பிச்சுட்டு இருக்க. அசகாய கிரகீத ரங்கநாதாம் அவரோதாங்கன சீம்னி பாதுகே துவாம் சுதிருஷா ஸ்வயம் அர்ச்சயந்தி தூராத் அவதம்சோத்பல வாசிதைரபாங்கைஹி. அவதம்சோத்பல வாசிதைரபாங்கைன்னா என்ன அர்த்தம்? அந்த காதுகளுக்கு அலங்காரமாக இருக்கக்கூடிய அந்த உட்பல அந்த கருணைதல் புஷ்பத்தினாலே என்ன பண்றா, வாசிதைஹி அபாங்கைஹின்னு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா இந்த வாசனை உள்ளதாக பண்ணப்பட்டிருக்கக்கூடிய கடைக்கண்களாலே ஸ்வயம் தானாவே பார்க்கிறா. அவளால பார்க்க வேண்டாம்னு நினைச்சா கூட முடியல இல்லையா? எம்பெருமான பார்க்கும் பொழுது அந்த வியாஜத்துல யார் அவெல்லாம் பார்க்கறா, யார் அவெல்லாம் பூஜிக்கிறா அப்படின்னாக்கா துவாம் உன்னை தூராத்து மிகவும் தூரத்தினாலே அர்ச்சயந்தி. இப்பாதுகையே ரங்கநாதன் உன்னை சாத்திட்டு தான் அந்த புறத்துக்கு போறான், தனியா எழுந்துடுறான். அப்போது அந்த புரஸ்திகள்லாம் என்ன பண்றா, கடைக்கண்கள், அந்த கடைக்கண்கள்னு சொல்லக்கூடிய அந்த விழிகளாலே உன்னை என்ன பண்றா, மிகவும் பூஜிக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை மிகவும் ஆசையாக பார்க்கிறார்கள் அர்த்தம். அசகாய கிருகீத ரங்கநாதாம் அவரோதாங்கன சிம்னி பாதுகே துவாம் சுதிருஷா. சுதிருஷானா ஸ்திரீகள். அவ எங்க இருக்கக்கூடிய ஸ்திரீகள் அப்படின்னாக்கா அவரோதாங்கன சிம்னி அந்த புறப்பிரவேசத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள். அவ என்ன பண்றா, ஸ்வயம் தூராது அர்ச்சயந்தி, யார, துவாம் உன்னை பூஜிக்கிறார்கள் அப்படிங்கிறதாக ஸ்லோக நம்பர் 254 அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில் 255. அதுல சிருங்கார பத்ததின்னு எடுத்தோம்னாக்கா ஐந்தாவது ஸ்லோகம், தொடர் வரிசையில் 255வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்கோ. நிர்விஷ்யமானமபி நூத்தன சந்நிவேசம் கைவல்ய கல்பித விபூஷண காயகாந்திம் காலேஷு நிர்விஷசி ரங்க யுவானமேகா சிருங்கார நித்யரசிகம் மணிபாதரக்ஷே நிர்விஷ்யமானமபி நூதன சந்நிவேஷம் கைவல்ய கல்பித விபூஷண காயகாந்திம் காலேஷு நிர்விஷசி ரங்க யுவானமேகா சிருங்கார நித்யரசிகம் மணிபாதரக்ஷே அப்படிங்கிறது 255வது ஸ்லோகம் தொடர் வரிசையில சிருங்கார பத்ததியினுடைய 5வது ஸ்லோகம். இப்போ இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, பெருமாளை எத்தனை நாழிகை சேவிச்சாலும் சரி, அல்லது எவ்வளவு நேரம் சேவித்தாலும் சரி, புதுசு புதுசா பார்க்கிற மாதிரியே இருக்கு. ஒரு ஒரு க்ஷணமும் பார்த்து பார்த்து முடிக்கிறோம் எம்பெருமான. அப்படி எம்பெருமான எத்தனை முறை இல்லையா, அல்லது எத்தனை நாழிகை பார்த்து முடிச்சுட்டு திரும்ப திரும்ப பார்த்தாலுமே சேவித்தாலுமே புதுசு புதுசா சேவிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அப்ப எப்படி இருக்கார் பெருமாள்? ஒரு திருவாபரணம் கூட சாத்திக்கல. இப்போ அலங்காரம்னா என்ன? நிறைய வஸ்திரங்களை பட்டாடைகளை உடுத்திக்கிறது, வண்ண வண்ணமான பட்டாடைகளை உடுத்திக்கிறது, அதே மாதிரி வகை வகையான திருவாபரணங்களை அணிஞ்சிக்கிறது. அப்படி இருந்தாவாச்சும் நம்ம என்ன பண்ண முடியும்? ஓ, ஒரு ஒரு மாற்றத்தை, நேற்று இந்த வஸ்திரத்தை சாத்திண்டார், இன்னைக்கு இந்த வஸ்திரம் ரொம்ப அழகா இருக்கு, நேற்று இந்த திருவாபரணம் சாத்திண்டார், இன்னைக்கு இதை மாத்தி போட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்மளால என்ன பண்ண முடியும்? புதுசு ஒரு ஒரு சேவிக்க முடியும் இல்லையா? அப்படி இல்லாம இங்க பாருங்க, திருவாபரணமே இல்லை. அப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நிலையிலும் இல்லையா, அந்த காட்சியானது மிகவும் அழகா இருக்கிறது இல்லையா? அதிகமான உல்லாசத்தால பிரியமான அந்த ரங்கநாதனை ஒவ்வொரு சமயங்களும் நீ ஒருவளாய் அனுபவிக்கிறாய். பெருமாடத்துல இப்போ வஸ்திரங்கள் எதுவும் இல்லை, திருவாபரணம் எதுவும் இல்லை இல்லையா? அப்படி எந்த திருவாபரணம் சாற்றிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை நீ ஒருவளாய் அனுபவிக்கிறாயே அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் பாதுகாதேவனிடத்துல சொல்ற மாதிரி இருக்கு இந்த ஸ்லோகமானது. நிர்விஷ்யமானபி நூதன சன்னிவேஷம் கைவல்ய கல்பித விபூஷண காயகாந்திம் காலேஷு நிர்விஷசி ரங்க யுவானமேகா சிருங்கார நித்தியரசிகம் மணிபாதரக்ஷே. ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, துவம் நீ ஏகா, ஏகானா என்ன அர்த்தம்? ஒருமை, ஒருவளாக என்ன பண்ற? நிர்விஷ்யமானமபி அனுபவிக்கப்பட்டிருந்தாலும் நூதன, நூத்தனா புதியதா இருக்கக்கூடிய சன்னிவேஷம், அந்த அவயவங்களின் சேர்க்கை உடையதா இருக்க வரும். கைவல்ய இல்லையா, அவர் ஒண்ணுமே சாத்திக்கல. கல்பித அப்படி செய்யப்பட்டிருக்கக்கூடிய விபூஷணம் நகையை உடையதா இருக்கணும். என்ன அர்த்தம்னாக்கா எந்த திருவாபரணம் சாற்றவில்லைன்னு அர்த்தம் எம்பெருமான்.
இருந்த பொழுதிலும் அந்த காய அந்த திருமேனனுடைய காந்தியை உடையவரும் சிருங்கார நாம சிருங்காரன்னு சொல்லக்கூடிய அந்த ரசத்திலே நித்திய நித்தியன எப்பொழுதும் ரசிகம் ஆசையை உடையதா இருக்கிறமான ரங்கயுவானம் ஸ்ரீ ரங்கநாதனை காலேஷு அந்தந்த காலங்களிலே நிர்விஷசி நீ உருவலாய் அனுபவிக்கிறாயே. ஒரு ஒரு ஏக்கத்தோட கேட்கறது என்ன, எங்களால் அப்படி முடியலையே, அந்த பாக்கியமானது உனக்கு கிடைத்திருக்கே அப்படிங்கிறதாக பாதுகாதேவனிடத்துல இந்த ஸ்லோகத்தை அழகா சமர்ப்பிக்கிற சுவாமி தேசிகன். நிர்விஷ்யமானமபி நூதன சன்னிவேஷம், அதாவது ஒவ்வொரு பல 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 அதாவது எத்தனை நாழிகை சேவித்தாலும் சரி, பெருமாளை எவ்வளவு தடவை சேவித்தாலும் சரி, எப்படி இருக்கு, புதுசு புதுசா இருக்கு இல்லையா? ஒவ்வொரு மறுமுறை பார்க்கும் பொழுதும் புதியதாக பார்க்க முடியாதா இருக்கு இல்லையா? ஆனா ஒரு திருவாபரணம் கூட சாத்திக்கொள்ள பெருமாள், அதுவும் ஒரு அழகு. அதிகமான உல்லாசத்தினாலே பிரியமான அந்த ரங்கநாதனை ஒவ்வொரு சமயங்களும் நீ ஒருவளா அனுபவிக்கிறாயே அப்படிங்கிற மாதிரி அந்த பாதுகையிடத்துல சுவாமி சொல்ற மாதிரி இருக்கு இந்த 255வது ஸ்லோகம். நிர்விஷ்யமானமபி நூதன சன்னிவேஷம் கைவல்ய கல்பித விபூஷண காயகாந்திம் காலேஷு நிர்விஷசி ரங்க யுவானமேகா சிருங்கார நித்யரசிகம் மணிபாதரக்ஷே அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் 255. அடுத்து நாம பார்க்க போறது 256வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 256. நித்ராயிதஸ்ய கமிதுஹு மணிபாதுகே த்வம் பர்யங்கிகா பரிரசம் பிரதிபத்யமானா ஸ்வாசானில பிரச்சலிதேன பஜஸ்ய பீக்ஷ்ணம் நாபீ சரோஜ ரஜசா நவமங்க ராகம். நித்ராயிதஸ்ய கமிதுஹு மணிபாதுகே த்வம் பர்யங்கிகா பரிசரம் பிரதிபத்யமானா ஸ்வாசானில பிரச்சலிதேன பஜஸ்ய பீக்ஷ்ணம் நாபி சரோஜ ரஜசா நவமங்க ராகம் அப்படிங்கிறது 200 தொடர் வரிசையில் 256வது ஸ்லோகம், சிருங்கார பத்ததியினுடைய 6வது ஸ்லோகம். என்ன இதனுடைய அர்த்தம் அப்படின்னாக்கா, ஏ மணிபாதுகே, இங்கேயும் எம்பெருமான் மணிபாதுகைங்கிற பதத்தை தான் பிரயோகம் பண்றார் இந்த ஸ்லோகத்திலையும். உயர்ந்த ரத்தன கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே நித்ராயிதஸ்ய அப்படின்னு அர்த்தம்? தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அர்த்தம். நித்ராயிதஸ்ய, நித்ரான தூக்கம், நித்ராயிதஸ்யனா தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, கமிதுஹு யாரு? நாயகனுடைய, பர்யங்கிகா அப்படின்னு அர்த்தம்? கட்டில், கட்டிலினுடைய அர்த்தம். பரியங்கிக்கான அர்த்தம் கட்டிலனுடைய, பரிசரம், பரிசரம்னா அது நெருங்கி இருக்கிறது, அந்த சமீபத்தை அருகாமையில் இருக்கக்கூடியது அர்த்தம் பரிசரம். பிரதிபத்தியமானா அந்த அருகாமையை அடைந்திருக்கக்கூடிய, பிரதிபத்தியமான அடைந்திருக்கக்கூடிய, துவம் நீ, சுவாச நில. இப்போ எம்பெருமான் ஒரு கட்டில்ல சயனம் பண்ணிட்டு இருக்கார், அதற்கு அருகாமையில பாதுகாதேவியானவள் இருந்துட்டு இருக்கா. அப்போ எம்பெருமான் என்ன பண்றாருனாக்கா சுவாச நிலனாக்கா அந்த மூச்சுக்காற்று விடுறார். அந்த மூச்சுக்காற்று எங்கேருந்து கிளம்புறதுனாக்கா நாபி, அவருடைய தொப்புள் இருக்கு இல்லையா, அந்த தொப்புல இருக்கக்கூடிய எனது சரோஜ தாமரை பூவில் இருக்கக்கூடிய எம்பெருமான் படுத்துட்டு இருக்கார், சயனிச்சுட்டு இருக்கார். அவருக்கு அருகாமையில பாதுகாதேவி இருந்துட்டு இருக்கா. எம்பெருமான் சயனத்துல இருந்துட்டு இருக்கார், தூங்கிட்டு இருக்கார். அப்போ அவருடைய இந்த சுவாச நிலைனாக்கா மூச்சு காற்றுல என்ன ஆகுதுனாக்கா அந்த காற்றானது வெளியில வருது, கிளம்புறது. அப்படி அவருடைய சுவாசத்திலிருந்து கிளம்பக்கூடிய காற்றானது எம்பெருமானுடைய நாபி அப்படின்னா தொப்புல இருக்கக்கூடிய சரோஜ, இந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய ரஜசா, அந்த தூளிகள் இருக்கு இல்லையா, அது என்ன ஆகுதுனாக்கா வெளியில வருது. எப்படி? எம்பெருமானுடைய மூச்சு சுவாச காற்று பட்டு அந்த தாமரை நாபிக்கமலத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலரில் இருக்கக்கூடிய தூசு அது என்ன பண்றது? இந்த மூச்சுக்காற்று அந்த தாமரை மலர் மீது பட்டு அந்த தாமரை மலரில் இருக்கக்கூடிய அந்த துளிகளானது அது என்ன பண்றது? அது நேரா போய் பாதுகாதேவி மீது விழறது. அப்படி விழும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா அது இந்த சந்தன பூச்சுன்னு சொல்லுவா இல்லையா, அப்படி பாதுகாதேவிக்கு சந்தனத்தை பூசி விடுற மாதிரி இருக்கு அந்த நிகழ்வானது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீ என்ன பண்ற? அபீக்ஷணம் பஜசி, நீ ஒவ்வொரு நொடியும் அதை அடைகிறாய், அனுபவிக்கிறாய். இவ்வளவு பெரிய பாக்கியம் அது. பெருமானுடைய மூச்சு காற்று அது மேல படுறதே ஒரு பாக்கியம். ஆனா இங்க எம்பெருமானுடைய மூச்சு காற்று என்ன பண்றது? அவருடைய நாபிக்கமலத்துல இருக்கக்கூடிய அந்த தாமரை மலர் மீது பட்டு அந்த தாமரை மலர்கள் இருக்கக்கூடிய அந்த மகரந்த பொடிகள் அது மேல பட்டு அதோட அந்த காற்று அந்த தாமரை துளிகளை எடுத்துட்டு வந்து உன் மேல பூசி விடுறது.
அடிக்கடி பண்ணிட்டு இருக்கு இந்த வேலையை. எம்பெருமான் ஒவ்வொரு சுவாசத்திலையும் அதை பண்றார். அது உனக்கு சந்தனத்தை பூசி விடுற மாதிரி அடிக்கடி நீ அந்த விஷயத்தை அடைகிறாய். புதிது புதிதாக இல்லையா, உனக்கு சந்தனம் பூசினால் போல ஆயிற்று. ஏ பாதுகையே, பெருமாள் தூங்கின்னு இருக்கார், அப்ப நீ அவருடைய கட்டில சமீபத்துல இருந்துட்டு இருக்க. பெருமாள் மூச்சு விடும்பொழுது அவருடைய தொப்புல இருந்து தாமரை பூவின் அந்த தூசுன்னு சொல்லுவால தூளி, அது மூச்சு காட்டுற உண்மையில வந்து படிந்து அதனால புதியதாக உனக்கு சந்தன பூசினால் போல ஆயிற்று அப்படிங்கிறதாக இந்த 256வது எல்லாமே சிங்காரத்தினுடைய ஒரு விஷயத்தை அழகா இங்க காண்பிக்கிறார். நித்ராஹிதஸ்ய கமிதுஹு மணிபாதுகேத்வம் பர்யங்கிகா பரிசரம் பிரதிபத்தியமானா சுவாசானில பிரச்சலித்தேன பஜஸ்ய பீக்ஷ்ணம் நாபி சரோஜ ரஜசா நவமங்கராகம். புதிது புதிதாக உனக்கு நவம் அங்கம் ராகம், புதிது புதிதாக உனக்கு சந்தனம் பூசினால் போலாயிற்று. அது எங்கேருந்து வருது? நாபி சரோஜ ரஜசா, பெருமானுடைய நாபி கமலத்துல இருக்கக்கூடிய தாமரை மலர்கள்ல இருக்கக்கூடிய அந்த தூசானது உன் மீது வந்து அப்பப்ப பூசுறது. அது எதனால ஏற்படுது? சுவாசானில பிரச்சலித்தேன. சரி, அவருடைய சுவாசத்திலேருந்து வர்றதுல அருகாமையில் தான் இருக்கணும். அதனாலதான் பர்யங்கிகா பரிசரம் பிரதிபத்தியமானாத்வம். எம்பெருமான் என்ன பண்ணிட்டு இருக்கார்? நித்ராயிதஸ்ய கமிது, ஏ மணிபாதுகே, அப்படியான ஒரு விஷயத்தை நீ அடைகிறாய் அப்படிங்கிறதாக இந்த 256வது ஸ்லோகமானது நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். இப்படியாக நாம இன்றைய தினம் சிருங்கார பத்ததின்னு சொல்லக்கூடிய 10வது பத்ததியிலிருந்து ஒரு 3 ஸ்லோகங்களை எடுத்துட்டோம். அது 254, 255 மற்றும் 256ன்னு சொல்லக்கூடிய 3 ஸ்லோகங்களை எடுத்துட்டு அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம பார்த்தோம். ஸ்லோகம் என்ன? 254வது ஸ்லோகம். அசகாய கிரகீத ரங்கநாதாம் அவரோதாங்கணசீம்னி பாதுகே த்வாம் சுதுஷா ஸ்வயம் அர்ச்சயந்தி தூராத் அவதம்சோத்பல வாசிதைரபாங்கைஹி. ஸ்லோகம் நம்பர் 255. நிர்விஷ்யமானமபி நூதன சந்நிவேஷம் கைவல்ய கல்பித விபூஷண காயகாந்திம் காலேஷு நிர்விஷசி ரங்க யுவானமேகா சிருங்கார நித்யரசிகம் மணிபாதுகேத்வம். ஸ்லோகம் நம்பர் 256. நித்ராயிதஸ்ய கமிதுஹு மணிபாதுகேத்வம் பர்யங்கிகா பரிசரம் பிரதிபத்யமானா ஸ்வாசானில பிரச்சலித்தேன பஜஸ்ய பீக்ஷ்ணம் நாபி சரோஜ ரஜசா நவமங்க ராகம்னு சொல்லக்கூடிய இந்த 3 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுட்டோம். இதற்கு அடுத்த வகுப்புல அடுத்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் அதை எடுத்துட்டு அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு நம்ம 4 ஸ்லோகமா பார்த்துட்டோம்னாக்கா இந்த சிருங்கார பத்ததின்னு சொல்லக்கூடிய 10வது பத்ததியானது அடுத்த சனிக்கிழமையோட பூர்த்தி ஆயிடும். அடுத்த அதற்கடுத்த பத்ததி என்ன, அதில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கிரமமாக தொடர்ந்து அனுபவிச்சுட்டே போகலாம். தாசன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. தாசன். தன்யவாதாக.
धन्यवादाः
धन्यवादः स्वामिन्, धन्यवादाः.
धन्यवादः.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्योऽस्मि स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यास्मि स्वामी.